இந்து உப்புல நம்ம வந்து வாரத்துக்கு 2 தடவை பக்கெட்டில் இந்து உப்பு போட்டு நல்லா கரைசிட்டு நல்லா பொறுமையாக தலையில் ஊற்றி குளிக்கணும். கட கடகடன்னு குளிக்காமல் ஊற்றும் பொழுது என்னில் இருக்கும் அத்தனை திருஷ்டிகளும் இந்த பூமியில் சர்ப்பண போயிடுது, என் மூலியமாக போயிடுது அப்படின்னு சொல்லி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5-6 கப்பு ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் கப்பில் நீங்கள் குளிச்சிங்கனாக்கா அண்ட திருஷ்டி எப்பேற்பட்ட கண்ட திருஷ்டியாக இருந்தாலும் தூள் தூளாக உடைந்து போகும். வேரோட சின்ன வேரோடு எடுத்துகிட்டு வந்து நம்ம அலசிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நெத்தியில் சொருவிட்டு நீங்கள் வந்து ஓம் சாண்டிங் பண்ணி பாருங்கள், மிகவும் சக்தி. அப்படி சாயின் பண்ணும் பொழுது உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணும், இது நடக்கணும்னு ஆசை வச்சுருப்பீங்களா, அதை மைண்டில் வச்சிங்கன்னா நடந்துடும். ஏன்னா இது ஒரு டவர் மாதிரி. வழி பயணங்களில் அற்புதமாக நம்மளை வந்து சூப்பராக்கிறது அருகம்புல். தேவர்களுக்கு இணையான ஒன்று, அவர்கள் பயன்படுத்திய மிகப்பெரிய ஆயுதமான ஒரு மூலிகைன்னு கேட்டிங்கன்னா அருகம்புல். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பகுதி மிக முக்கியமானது. இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்து உப்பை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்து உப்பு மிகவும் முக்கியமானது. அருகம்புல் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம மகத்துவத்தை சேருது. ஸோ இந்து உப்பு அப்படின்னா என்னன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்து உப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் நிறைய பேருக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, முன்னாடி தான் தெரியல. இந்து உப்பு வந்து பார்த்திங்கன்னா ராக் சால்ட், அதாவது அந்த காலத்தில் முன்னோர்கள் பயன்படுத்தி அற்புதமான ஒரு உப்பு. இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி பேஷண்ட் இல்லைன்னா கிட்னி பாதிப்பாமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த உப்பு பயன்படுத்துகிறாங்க. கல் உப்பு, கடல் உப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட இந்து உப்பு தான் அந்த காலத்தில் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்து உப்பு வந்து பார்த்திங்கன்னா சமைக்கலாமா அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்கணும். நல்லா சமைக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா அதை எடுத்து பவுடர் பண்ணி இன்றைக்கி நிறைய குவாலிட்டியில் வருது. அதனால் மறக்காமல் இந்த வெள்ளை உப்புலேருந்து, அதாவது சால்ட்டிலேருந்து இந்த தூள் உப்பு வாங்குறாங்க பார்த்திங்களா, அந்த தூள் உப்பு இல்லாமல் இந்து உப்புக்கு வந்துட்டிங்கனாக்கா உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்போ முதல் தடவை ரெண்டாவது தடவைலாம் சமைக்கும் போது தான் உங்களுக்கு அந்த அளவு முன்ன பின்ன இருக்கும். ஆனால் அது வந்து என்ன பண்ணுவாங்க, அச்சா என்னடா அது அளவு மாறுதே, நம்ம பழசுக்கே போயிடுவோம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்து உப்புல நம்ம மாறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து உப்பை பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கை கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், நோய் நொடி இல்லாமல். அது இல்லாமல் உடம்பை ஹீல் பண்ணக்கூடியது இந்து உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது மகா தத்துவம், மகா அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து உப்புல நம்ம வந்து வாரத்துக்கு 2 தடவை பக்கெட்டில் இந்து உப்பு போட்டு நல்லா கரைசிட்டு நல்லா பொறுமையாக தலையில் ஊற்றி குளிக்கணும். கட கடகடன்னு குளிக்காமல் ஊற்றும் பொழுது என்னில் இருக்கும் அத்தனை திருஷ்டிகளும் இந்த பூமியில் சர்ப்பண போயிடுது, என் மூலியமாக போயிடுது அப்படின்னு சொல்லி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5-6 கப்பு ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் கப்பில் நீங்கள் குளிச்சிங்கனாக்கா அண்ட திருஷ்டி எப்பேற்பட்ட கண்ட திருஷ்டியாக இருந்தாலும் தூள் தூளாக உடைந்து போகும். இதை உள்ளுக்கு எடுக்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய கரும்புகை அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வியாதிகள் நம்மளுடைய உறுப்புகள் இருக்குது பார்த்திங்களா, அதிலெல்லாம் பார்த்திங்கனாக்கா எப்படி வெளியில் உடம்பு திருஷ்டி ஆகுதோ அது மாதிரி உடல் உறுப்புகளும் திருஷ்டி ஆகும். அப்போ தான் வியாதி ஆகுது, சிங்க் ஆகுது, அந்த ஃபெயிலியர் ஆகுது.
ஸோ இந்து உப்பு உணவில் சேர்த்துக்கொள்ளுங்கள், எதுவாக இருந்தாலும் சரி அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி இந்து உப்பை போட்டு குளித்தோம்னாக்கா நெகட்டிவிட்டிலேருந்து தப்பிச்சுக்கலாம். இந்து உப்பு 100% சமையலுக்கு பயன்படுத்தலாம், பயன்படுத்தியிருக்கிறார்கள், இப்போவும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் அதான் கேள்வியாக கேட்குறீங்க, இந்து உப்பை பயன்படுத்தலாமா, இல்லை திருஷ்டிக்கு தான் சொல்கிறாங்க, அது வந்து நம்ம சமையலுக்கும் பயன்படுத்தலாமா? பயன்படுத்தலாம். திருஷ்டியும் உடலில் உள்ள இருக்க உறுப்புகளுக்கும் உண்டு, வெளி உறுப்புகளுக்கும் உண்டு, நம்மளுடைய ஆறா பெருக்கத்துக்கும் உண்டு. ஸோ அப்போ மூணுமே இணையாக இன்டேக் எடுக்கும்போது மூணுமே சூப்பராக அமையுது, அதனால தான் உள்ளுக்கு எடுக்கலாம். அதேமாதிரி குளிப்பதன் மூலமாக திருஷ்டிகள் கரைகிறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி நீங்கள் வீட்டில் வாஸ்துக்காக பவுலில் வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு, இந்து உப்பு, பிளாக் சால்ட், கருப்பு உப்பு மூணையுமே நீங்கள் ஒரு பவுலில் போட்டு நீங்கள் ஹால்லையோ தூங்குற இடத்துலையோ நீங்கள் வச்சிங்கனாக்கா அற்புதமாக உங்களுடைய நெகட்டிவிட்டியை எடுத்து விட்டுடும். ஸோ உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், பாதுகாப்பாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது அருகம்புல். அருகம்புல் பற்றியான ஒரு ரகசியம் என்ன கேட்டிங்கனாக்கா, தேவாதி தேவர்களும் பயன்படுத்தி வெற்றி கண்ட ஒரு அற்புதமான மூலிகை அருகம்புல். ஸோ இந்த அருகம்புல் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த 9 கிரகத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு கீ மாதிரி 9 கிரகம் இருக்குது பார்த்தீங்களா. அதேமாதிரி ஒரு ஜாதகத்தில் எந்த பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அதான் சொல்லுவாங்க உங்களுக்கு வந்து ராகு பிரச்சனை இருக்குது, கேது பிரச்சனை இருக்குது, சூரியன் நீச்சமாக இருக்குது, கல்யாண கிரகம் பிரச்சனை இருக்குதுன்னு ஒவ்வொரு எதையாவது ஒரு கட்டம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த கட்டத்தை நேர் செய்யக்கூடிய சீர் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அருகம்புல். ஸோ அருகம்புல் காலையில் எழுந்திரிச்சோன்னு ஒரு டீஸ்பூன் யாரெல்லாம் ஒரு நல்லா கொதிக்க வச்சு குடிக்கிறாங்களோ அவங்க வியாதியே கிடையாது. எப்பேற்பட்ட வியாதியையும் நேர்கோட்டிற்கு சீர்கோட்டுக்கு கொண்டு வர விஷயம்னு கேட்டிங்கன்னா அருகம்புல். இது உள்ளுக்கு எடுக்கிற விஷயம். அதே அருகம்புல்லை நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதனால் உச்சந்தலையில் சொருகி வச்சுட்டு, அதாவது புல் நட்டு வச்ச மாதிரி இருந்துட்டு போதும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா அப்படி கிராஸாக கூட சொருவிக்கலாம். வேரோட சின்ன வேரோடு எடுத்துகிட்டு வந்து நம்ம அலசிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நெத்தியில் சொருவிட்டு நீங்கள் வந்து ஓம் சாண்டிங் பண்ணி பாருங்கள், மிகவும் சக்தி. அப்படி ஜாயின் பண்ணும் பொழுது உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணும், இது நடக்கணும்னு ஆசை வச்சுருப்பீங்களா, அதை மைண்டில் வச்சிங்கன்னா நடந்துடும். ஏன்னா இது ஒரு டவர் மாதிரி அழகாக இந்த எப்படி நாற்று நட்டு வைப்பாங்க, அதுமாரி உங்கள் தலையில் அருகம்புல்லை நட்டு வச்சுட்டு நீங்கள் நேராக செங்குத்தாக உங்களுடைய உடம்பை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ நினச்சிங்கன்னா அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சும்மா ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் அப்படியே உட்காந்துக்கோங்க போதும். இது மிகவும் நல்லது. அதேமாரி பர்ஸில் அருகம்புல் வச்சுட்டிங்கனாக்கா பணப்புழக்கம் இருக்கும். பேக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு கலசாம்சம், அதாவது ஈர்ப்புகள். ஒரு பிஸ்னஸாக போகிறீங்க, வெற்றிக்கு போகிறீங்க, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அழகாக போடலாம். வெற்றிலையோடு சேர்க்கலாம். ஒரு வெத்தலை எடுத்து அருகம்புல்லை சேர்த்து அப்படி சுருட்டி வச்சு அதில் ஒரு மஞ்சள் காப்பு கட்டி பேக்கெட்டில் வச்சுட்டு போங்க, காரிய சித்தி. வெறும் அருகம்புல்லும் வைக்கலாம். வெற்றிலையோடு சேரும்பொழுது டபுள் பவர். இந்து உப்பை பற்றி கேட்டிங்க, உள்ளே எடுக்கலாம். அதே மாதிரி நம்ம வெளியில் குளிக்கும் போது யூஸ் பண்ணலாம், பவுலில் வீட்டில் வைக்கலாம். பேரானந்தம் பேரிருப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து அருகம்புல். அருகம்புல் நான் சொன்ன மாதிரி பேக்கெட்டில் வச்சுட்டு போகலாம், வெற்றிலையோடு சேர்த்து வைக்கலாம். காஞ்சிருச்சா அதை கல்படா தூக்கி போட்டு புதுசாக அடுத்த வாரம் ஒரு வாரம் வச்சுக்கலாம், ரொம்ப காயிற வரைக்கும் நான் சொல்கிறது சரிங்களா. 1 2 3 நாளில் பார்த்திங்கன்னா உடம்பு ஹீட்டோட கொஞ்சம் கொஞ்சம் காஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் தூக்கி போட்டுட்டு கால்படா இடத்துல போட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை கார் டேஷ்போர்டில் வழி பயணங்களில் அற்புதமாக நம்மளை வந்து சூப்பராக்கிறது அருகம்புல். தேவர்களுக்கு இணையான ஒன்று, அவர்கள் பயன்படுத்திய மிகப்பெரிய ஆயுதமான ஒரு மூலிகைன்னு கேட்டிங்கன்னா அருகம்புல். ஸோ இப்பேற்பட்ட அற்புதமான பொருள் நம்ம பக்கத்துலேயே வீட்டிலேயே கிடைக்கிற விஷயத்தை மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ உடம்பை பாதுகாக்க வேண்டும், உடைமைகளை பாதுகாக்க வேண்டும், உயிரை பாதுகாக்க வேண்டும், நம் வேலைகளை பாதுகாக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் நம்மளுடைய அமுதம் என்ற தேகத்தை அமுதாகிய அழகாக ஆக்கி கொண்டு நீண்ட ஆயுளோடு இருப்பதற்கான ரெண்டு முக்கியமான விஷயம் பயன்படும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.